அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி Kallakurichi Seemaவின் அன்பான பணிவான வணக்கங்கள். பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, எனக்கு மட்டும் எந்த வாய்ப்புகளும் கிடைக்கவே மாட்டேங்குது, நான் ஒரு இன்டர்வியூ போய் நிறைய அட்டன் பண்றேன், ஆனா நான் மட்டும் செலக்ட் ஆக மாட்டேன், அவனுக்கு மட்டும் நிறைய வாய்ப்புகள் வருது, எனக்கு வாய்ப்பே வர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் நாம் அனைவரும் அதிகப்படியாக கேட்கிறோம் இளைய தலைமுறையினரிடம். ஆனா நிதர்சனமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா நேயர்களே, வாய்ப்புகளை மற்றவர்கள் கொடுப்பார்கள், வாய்ப்பு உங்கள் வீட்டு கதவை தட்டும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் ஒரே இடத்துலதான் உட்கார்ந்திருக்க முடியும். வாய்ப்புகளை நீங்களாக உருவாக்குங்கள், இறைவனே உங்களுக்கு உதவுவார். இதற்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, அது ஒரு அழகான சேல்ஸ் டீம். ஒரு பத்து பேர் வந்து பொருட்களை சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் தகுந்த பொருட்களை வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த சேல்ஸ் கூட்டத்துல இருந்த ஒரு சேல்ஸ் மேனேஜர் மட்டும் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு தன்னுடைய பொருட்களை எல்லாம் வித்திருக்கிறார். எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், எத்தனை கஸ்டமரை நீ பார்த்த, இவ்வளவு பொருட்களை சேல்ஸ் பண்ணியிருக்கே அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியத்துடன் கேட்கும் பொழுது அந்த சேல்ஸ்மேன் சிரிச்சுட்டே சொல்லியிருக்காரு, நான் ஒரே ஒரு கஸ்டமரை மட்டும்தான் டீல் பண்ணேன், அவர்கிட்ட தான் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு நான் வியாபாரமும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது எல்லாருமே ஆச்சரியமா அப்படி என்ன வியாபாரம் செஞ்சேன்னு கேட்கும் பொழுது அந்த சேல்ஸ்மேன் சொல்லியிருக்காரு, அவர் ஒரு தூண்டில் கேட்டாரு, நான் ஒரு சின்ன தூண்டில் எடுத்து காமிச்சேன், அவரும் இது போதும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நான் சொன்னேன், சார் இந்த சின்ன தூண்டில்ல சின்ன சின்ன மீன்களை மட்டும்தான் பிடிக்க முடியும், பெரிய தூண்டிலா வாங்கிக்கோங்கன்னு பெரிய தூண்டில் காமிச்சேன். அவருக்கு அது ரொம்ப பிடிச்சு அதையும் வாங்கிக்கிட்டாரு. சார் இந்த பெரிய தூண்டில்ல கொஞ்சம் மீன்களை மட்டும்தான் நீங்க பிடிக்க முடியும், இதுவே நீங்க வலை வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய மீன்களை பிடிக்க முடியும்னு சொன்னோடனே விரும்பி அந்த வலையும் வாங்கிக்கிட்டாரு. சார் நீங்க வலைய கரையில ஒரு இடத்துல இருந்து மட்டும்தான் வீசி மீன்களை பிடிக்க முடியும், அதுவே நீங்க ஒரு போட் வச்சிருந்தீங்கன்னா கடலோட ஒரு சில பகுதிகளுக்கும் சென்று நீங்க மீன் பிடிக்க முடியும்னு சொன்ன உடனே அதையும் ஆசைப்பட்டு அந்த போட்டையும் அவர் வாங்கிக்கிட்டாரு. உடனே இன்னொரு விஷயமும் சொன்னேன், சார் நீங்க கார்ல வந்திருக்கீங்க, காரையும் அந்த போட்டையும் இணைக்கிற மாதிரி ஒரு ட்ரக் ஒண்ணு என்கிட்ட இருக்கு, அதையும் பாருங்க, அதையும் வாங்கிப்பீங்கன்னு நான் சொல்லும் பொழுது அதையும் விருப்பப்பட்டு அவர் வாங்கிக்கிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் இன்னொரு விஷயத்தையும் சொன்னேன், சார் நீங்க இந்த மீனெல்லாம் பிடிச்சு அங்கவே சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல, அதுக்கு ஒரு அடுப்பும் தேவைப்படும், அங்கவே உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு டென்ட்டும் உங்களுக்கு தேவைப்படும், அதனால இந்த இரண்டு பொருட்களையும் நாங்க நீங்க வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இன்னமும் உங்களுக்கு வசதியா இருக்கும்னு நான் சொல்லும் பொழுது அதையும் விரும்பி அவர் வாங்கிக்கிட்டாரு. இப்படித்தான் ஒரே கஸ்டமரை நான் பிடிச்சு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணேன்னு சொல்லி சொன்னாருங்களாம். உடனே இதை பார்த்த இன்னொரு சேல்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காரு, அடடா தூண்டில் வாங்க வந்தவர்கிட்டயா நீ ஒன்றரை லட்சம் ரூபாய் வியாபாரம் பண்ணியிருக்கேன்னு கேட்கும் பொழுது அங்கேயும் அந்த சேல்ஸ் மேனேஜர் சிரிச்சுட்டே சொல்லியிருக்காரு, அவர் தூண்டில் எல்லாம் வாங்க வரல, தலைவலின்னு இந்த பக்கமா வந்தாரு, அவரை கூப்பிட்டு நான் சொன்னேன், சார் நீங்க மீன் பிடிச்சீங்கன்னா அந்த தலைவலி போயிடும்னு சொன்னேன், இப்படித்தான் இந்த வியாபாரம் நடந்துச்சுன்னு சொன்னாராம். ஆம் நண்பர்களே, சாமர்த்தியமாக பேச வேண்டிய இடங்களில் நாம் சாமர்த்தியமாக பேசினால் மட்டும்தான் நமக்கான வாய்ப்புகளை நம்மளே உருவாக்கிக்க முடியும். சோ இன்னையிலிருந்து வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, நான் எது பண்ணாலும் ஃபெயிலியராகவே முடியுது அப்படின்னு ஒரே இடத்துல உட்கார்ந்து யோசிக்காம உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கை உங்களுக்கு புத்தம் புதிய பாதைகளை வழிகாட்டும்.